நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலய வருடாந்த உயர் திருவிழாவானது இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி எதிர்வரும் ஜூலை 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இவ்வுயர் திருவிழா தொடர்பாக அரசாங்க அதிபர் தலைமையில் கடந்த 17ஆம் தேதி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற முன்னாயத்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்ட பின்வரும் விடயங்களை யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பொதுமக்களின் நலனுக்காக வெளியிட்டுள்ளார். அதில் போக்குவரத்திற்காக குறிகட்டுவான் இறங்கு துறையிலிருந்து படகு சேவையானது ஜூன் 26ஆம் தேதி தொடக்கம் ஜூலை 11ஆம் தேதி வரை முற்பகல் 6 மணி தொடக்கம் பிற்பகல் 6 மணி வரை அரை மணித்தியாலத்திற்கு ஒரு தடவை என்ற அடிப்படையில் சேவையில் ஈடுபடும். இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தானது யாழ்ப்பாண பேருந்து தரிப்பிடத்திலிருந்து முற்பகல் 5:30 மணி தொடக்கம் இறுதி படகு சேவைக்கமைய சேவையில் ஈடுபடுவதுடன் அரை மணித்தியாலத்திற்கு ஒரு தடவை என்ற அடிப்படையில் சேவையில் ஈடுபடும். திருவிழா காலங்களில் பேருந்தானது முற்பகல் 4:30 மணிக்கு யாழ்ப்பாண பேருந்து தரிப்பிடத்திலிருந்து புறப்படும். அத்துடன் இரவு பேருந்து சேவையானது படகு சேவைக்கமைய சேவையில் ஈடுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிகட்டுவான் இறங்குதுறை பகுதியிலும் அதற்கு முன்னான வீதியோரங்களிலும் வாகனம் தரிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. வாகனங்கள் அடியார்கள் மற்றும் பொதுமக்களை இறக்கிவிட்டு வாகனங்களுக்கென ஒதுக்கப்பட்ட தரிப்பிடத்தில் தரிக்கப்பட வேண்டும். இந்நடைமுறையினை கடைபிடிக்காதவர்கள் மீது போலீசாரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.